ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் இந்திரஜித் நாவல் பகுதி இருபத்தி இரண்டு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். இரவு இந்திரஜித் மட்டுமல்ல, அரவிந்தும் சந்திரலேகாவும் உறங்கவில்லை. இந்திரஜித்தின் உயிரை எப்படி காப்பது என்ற சிந்தனை தான் அவர்கள் மனதில் ஓடியது. ஆனால் இந்திரஜித்தின் மனதில் தான் இறந்தாலும் அரவிந்த் சந்திரலேகா பத்திரமாக வீடு சென்று சேர வேண்டும், அதற்கு என்ன வழி என்று யோசித்தது. தன்னலமற்ற மூவரும் இப்படி சிந்தித்துக் கொண்டிருக்க, ஏதாவது வழியில் இந்திரஜித்துக்கு ஆபத்து நேருமானால் அவனை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் தன் உயர் அதிகாரிகளின் அனுமதி பெற்று திறமையான ராணுவ வீரர்கள் ஐம்பது பேரோடு இந்திரஜித்தின் செல்போன் சிக்னலை பின்தொடர்ந்து கிஷோர் குமாரும் வனத்தை எட்டியிருந்தார். மருத்துவமனையில் ராணுவ காவலில் இருக்கும் தன் அப்பாவையும் பிரதாபையும் கண்காணித்துக் கொண்டிருக்கும் ராணுவ வீரரிடம் தன் அப்பா பிரதாப் இருவரும் மருத்துவமனையில் இருப்பதை உறுதி செய்ய ஒரு மணி நேரம் இடைவெளி விட்டு அவர்களை உள்ளே சென்று பார்த்து வந்து தனக்கு மெசேஜ் செய்யுமாறு கூறிவிட்டு தான் வந்திருக்கிறார். அந்த ராணுவ வீரரும் ஒரு மணி நேர இடைவெளி விட்டு உள்ளே சென்று அவர்களை பார்த்துவிட்டு வந்து மெசேஜ் செய்து கொண்டிருக்கிறார். அவர்கள் இப்போதும் அங்குதான் இருக்கிறார்கள். இந்திரஜித்தின் செல்போனை பின்தொடர்ந்து வந்தவர்கள் அருவியின் அருகில் வந்துவிட்டனர். அருவியை தாண்டி அவர்கள் சென்றதாக சிக்னல் காட்டுகிறது. இரவாகிவிட்டது. தீப்பந்தங்களின் வெளிச்சத்தில் அந்த அருவி மட்டுமே தெரிகிறது. அங்கிருந்து செல்ல வேறு ஏதாவது பாதை இருக்கிறதா என்பதை அவர்களால் சரியாக பார்க்க முடியவில்லை. அவரிடம் சேட்டலைட் போன் இருக்கிறது. ஆனால் இந்திரஜித்திடம் இருப்பது ஒரு ஸ்மார்ட் போன். அப்படி இருந்தும் இந்த வனப்பகுதியில் டவர் ஏதும் இல்லாத நிலையில் அவனது செல்போனுக்கு மட்டும் எப்படி சிக்னல் கிடைக்கிறது? அது கிஷோர் குமாரை வியப்பில் ஆழ்த்தவே செய்தது. கிஷோர் குமார் தங்கள் குழுவில் மருத்துவர் இருவரை சேர்த்திருந்தார். முதலுதவி பெட்டி, அத்தியாவசிய மருந்துகள் அனைத்தும் இருக்குமாறு பார்த்து கொண்ட கிஷோர் குமார் இரவானதால் ராணுவ வீரர்களின் பாதுகாப்பை மனதிற்கொண்டு அவர்களை மரங்களில் ஏறி அமர்ந்து சற்று ஓய்வெடுக்குமாறு கூறினார். அவரும் ஒரு மரத்தில் வசதியாக ஏறி அமர்ந்து ஒரு கிளையில் சாய்ந்து விழிகளை மூடினார். உறக்கம் வராமல் தவித்துக் கொண்டிருந்த இந்திரஜித், சந்திரலேகா, அரவிந்த் மூவரும் எப்போதோ உறங்கி போயினர். ஆனாலும் மனம் உறங்கவில்லை. அப்போது அரவிந்தின் கண்முன் சிந்து வந்து நின்றாள். இங்க பாருங்க, இப்ப நான் ஒரு உயிர் இல்ல, ரெண்டு உயிர். உங்க குழந்தையை சுமக்கிறேன், அதை மறந்துடாதீங்க, சீக்கிரமா வந்துடுங்க. இந்த வார்த்தைகள் அவன் வீட்டிலிருந்து புறப்படும் போது சிந்து கூறியது. அது இப்போது மீண்டும் அவன் கண் முன் காட்சிகளாக ஓடுகிறது. சட்டென்று கண் விழித்த அரவிந்த், இந்திரா, அந்த குறிப்புக்கு பதில் கிடைச்சிருச்சு என்று கத்தினான். அவனது வார்த்தைகளை கேட்டு கண் விழித்த இந்திரஜித், சந்திரலேகா, என்ன அது என்று கேட்டனர். இரு உயிர் ஒன்றாக ஒரு பாதம் பதிக்க கதவு திறக்கும். அந்த இடத்தை தானே நம்மளால புரிஞ்சுக்க முடியல. ஆமா, இரு உயிர், அது இப்போ இங்க சந்திரலேகாடா? அட ஆமாண்ணா, நான் யோசிக்கவே இல்ல.
நீ எழுதுனது உனக்கே மறந்து போச்சு, நான் விளக்க வேண்டியதா இருக்கு. சரி அதை விடு. சந்திரலேகா ஒரு பாதம் பதிச்சா ரெண்டு உயிர் ஒன்னா ஒரு பாதம் பதிச்ச மாதிரி தானே? எஸ் என்ற இந்திரஜித், சந்திரா அம்மன் முன்னாடி போய் நில்லு என்றான். அவளும் வந்து நின்றாள். எட்டடி முன்னாடி கால் எடுத்து வச்சு வா. அவளும் அப்படியே செய்தாள். ஒன்பதாவது அடிய ஒரு காலை மட்டும் எடுத்து வை. அவளும் வைத்தாள். ஆனால் எந்த சலனமும் இல்லை. சந்திரா அடுத்த கால் எடுத்து இந்த கால் மேல வை, அதாவது ஒத்த கால்ல தவம் செய்யற அதே மாதிரி நில்லு. அவளும் நின்றாள். அடுத்த நொடி அம்மன் சிலை அந்த இடத்திலிருந்து நகர்ந்தது. அங்கு ஒரு பாதையும் வெளிப்பட்டது. அதற்கு அடுத்த நொடி ஆங்காங்கே மறைந்து நின்றிருந்த பிரதாபும் அவன் தாத்தா மற்றும் அவனது ஆட்களும் ஓடி வந்து அனைவரையும் துப்பாக்கி முனையில் நிறுத்த ஒரு நொடி மூவரும் திகைத்து போயினர். என்னடா இந்திரா வீரா, நானும் என்னுடைய தாத்தாவும் ஹாஸ்பிட்டல்ல தானே இருந்தோம், எப்படி இங்க வந்தோம்னு யோசிக்கிறீங்களா? இல்ல இல்ல, ஒரு சின்ன கரெக்ஷன். இது என் தாத்தா தான். ஆனா இவர் தான் போன ஜென்மத்துல என்னுடைய அப்பா அரசர் சூளுரை நம்பியா இருந்தாரு. இந்த ஜென்மத்துல என்னடான்னா இந்த சந்திரலேகா அப்ப எனக்கு அப்பனா வந்து என் உயிரை வாங்கிட்டு இருக்கான். இவளுடைய சித்தப்ப புகழேந்தி எனக்கு அப்பனா பிறந்திருந்தா கூட நல்லாதான் இருந்திருக்கும். அவன் அப்படி கூறியதும் இந்திரஜித், அரவிந்த், சந்திரலேகா மூவரும் புரியாமல் ஒருவரை ஒருவர் பார்த்தனர். சித்தப்பாவா புகழேந்தியா? அரவிந்த் கேட்டான். என்னடா வீரா, ஏதோ கிசு கிசுத்துட்டு இருக்க, உனக்கு கூட முன் ஜென்ம நினைவுகள் வந்திருக்கணுமே. அதுல இந்திரஜித்தும் சந்திரலேகா அப்பனும் சேர்ந்து தாங்களே அந்த புதையலை அடிச்சுக்க திட்டம் போடுற மாதிரி ஒரு காட்சி வந்திருக்குமே. அதெல்லாம் என்னுடைய கிரியேஷன் பா. அதை நம்பி உயிர் நண்பனை கொன்னுட்டியேப்பா. ஆனாலும் உன்னுடைய நாட்டு பற்றையும் மக்கள் மேல நீ வச்சிருக்கிற மதிப்பையும் கண்டிப்பா பாராட்டியே ஆகணும். புகழேந்தி போன ஜென்மத்திலையும் புகழேந்தி தான். இவளுடைய தாத்தாவுக்கு இல்லீகலா பிறந்தவர். தாத்தா நாட்டை குடுக்கறதா சொன்னாராம். ஆனா அந்த புகழேந்தியோடைய அம்மா தான் காட்டிலேயே இருக்கிற எங்களுக்கு நாடு எதுக்குன்னு சொல்லி வேண்டான்னு சொல்லிட்டாங்களாம். ஆனா அரசராகணும்னு அவருக்கு ஆசை. எங்க கூட சேர்ந்துகிட்ட அரசராயிரலான்னு தன்னுடைய அண்ணனை தோற்கடிக்கிறதுக்காக எங்க கூட சேர்ந்துகிட்டாரு. அவரை பயன்படுத்தி தான் சந்திரலேகா அப்ப மாதிரி வேஷம் போட வச்சு, என்னுடைய படை வீரன்ல ஒருத்தனை இந்திரஜித் மாதிரி வேஷம் போட வச்சு, அவங்க ரெண்டு பேரையும் பேசிக்க வச்சு உன்னை ஏமாத்தணும். அது தெரியாம கதையையே மாத்திட்டியேப்பா. சரி சரி, அந்த பழைய கதையெல்லாம் விட்டு தள்ளுவோம். அதை நினைக்கும் போதே ரொம்ப பயமா இருக்குப்பா. ஏன்னா இந்த இந்திரஜித்துடைய மகன் என்ன போட்டு தள்ளிடுறானே. முதல்ல எங்க அப்பாவை இந்த சந்திரலேகாவும் இந்திரஜித்தோட அப்பாவும் சேர்ந்து போட்டு தள்ளிட்டாங்க. அந்த வரலாறு ரிப்பீட் ஆகவே கூடாது. சீக்கிரம் ஆகட்டும். இந்த பாதாள அறைக்குள்ள மூணு பேரும் இறங்குங்க. புதையல உங்களால தானே கண்டுபிடிக்க முடியும். ஆ, இன்னொரு சந்தேகம் உங்களுக்கு இருக்குமே, அதையும் கிளியர் பண்ணிடுறேன்.
ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறவங்க எப்படி இங்க வந்தாங்கன்னு யோசிக்கிறீங்கல்ல? என்னடா இந்திரா, உனக்கு மட்டும்தான் இந்த சுரங்க பாதையெல்லாம் உண்டாக்க தெரியுமோ? நாங்களும் செய்வோம்ல. நீ அந்த காலத்திலேயே சுரங்க பாதையை உண்டாக்கி உன் நாட்டு மக்களையும் உன் அப்பா அம்மா சந்திரலேகாவையும் காப்பாத்திட்ட. நாங்க இந்த காலத்துல எங்களுக்காக சுரங்கப்பாதை செஞ்சுக்கிட்டோம். ஹாஸ்பிட்டல்ல இருந்து அழகான ஒரு சுரங்கப்பாதையை எங்க தாத்தா உருவாக்கி இருக்கார்ல, அது வழியா வெளியே வந்து உன்னை பின் தொடர்ந்து இங்க வரைக்கும் வந்து சேர்ந்துட்டோம். அப்புறம் அந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறது யாருன்னு யோசிப்பீங்கல்ல? எங்களை மாதிரியே ரெண்டு பொம்மைகளை உருவாக்கி எங்க பெட்ல உட்கார வச்சுட்டோம். அந்த பொம்மையால படுக்க முடியும், உட்கார முடியும், ஏன் எங்களை மாதிரி பேசக்கூட முடியும். எல்லாம் ரெக்கார்ட் பண்ணி செட் பண்ணி வச்சுட்டோம்ல. ஆனா என்ன, பல லட்சங்கள் செலவாகிடுச்சு. எங்களை மாதிரியே உயிரோடு இருக்கிற மாதிரியே உருவாக்கணும்னா காசு செலவாகாதா? இப்ப என்ன கோடிக்கணக்கில் கையில வந்து சேரப்போகுதே. எங்க அப்பனும் அந்த பொம்மை உண்மைன்னு நினைச்சு அந்த பொம்மைங்களுக்கு காவல் நின்னுட்டு இருக்கான். சரியான மாங்கா மடையன். சரி சரி, டைம் ஆகுது, மூணு பேரும் உள்ள இறங்குங்க என்று பிரதாப் மிரட்ட மூவரும் உள்ளே இறங்கினர். பல நூறு ஆண்டுகளாக அந்த அறையில் பாதுகாப்பாக இருக்கும் பொற்குவியலின் பாதுகாப்புக்காகவோ என்னவோ அந்த அறை முழுவதும் கொடிய விஷமுள்ள நாகங்கள் காவல் காக்கின்றன. அதை கண்டு பிரதாபும் தாத்தாவும் திகைத்து நின்றாலும் இந்திரஜித், சந்திரலேகா, அரவிந்துக்கு மகிழ்ச்சி தாளவில்லை. இனி இவன் எப்படி புதையல் எடுப்பான்னு பார்க்கலாம். அரவிந்த் கூறி முடிப்பதற்குள் அரவிந்தை பிடித்து அந்த பாம்புகளின் மீது தள்ளினான் பிரதாப். அதை கண்டு இந்திரஜித் அண்ணா என்று அலற சந்திரலேகா பயத்தில் ஆ என்று கத்தியே விட்டாள். பாம்புகள் அரவிந்தை சூழ்ந்து நின்று படையெடுத்து ஆடியது. அவற்றை எப்படி தடுப்பது என்று மூவருக்கும் தெரியவில்லை. சட்டென்று இந்திரஜித்தின் மனதில் ஒரு யோசனை உதித்தது. அண்ணா, உன்னுடைய வாளை உரையிலிருந்து வெளியே எடு, இந்திரஜித் கூற அரவிந்த் தன் வாளை வெளியே எடுக்க விஷயத்தை புரிந்து கொண்ட சந்திரலேகாவும் அவள் வாளை தன் உரையிலிருந்து வெளியே எடுத்தாள். இந்திரஜித்தும் தன் வாளை வெளியே எடுத்தான். அன்று அவர்களது வாளிலிருந்து வெளிப்பட்ட அந்த அற்புத ஒளி போர்க்காளி கோயில் விளக்கின் ஒளியாக மாறி இருந்தது அல்லவா? அந்த ஒளி இப்போது தன் உதவி இவர்களுக்கு தேவைப்படுகிறது என்பதை அறிந்து வேகமாக பாய்ந்து வந்து மூன்று வாள்களின் ஒளியோடு இணைந்து ஒரு புள்ளியில் ஒன்றாகி ஒரு பெரும் ஒளியாக மாறியது. அந்த ஒளியை கண்டதும் நாகங்கள் நான்கு திசைகளிலும் சிதறி ஓடி ஒளிந்தன. அப்பாடா, எல்லாம் எங்கேயோ ஓடி போய் ஒளிஞ்சிடுச்சு. சரி சரி, வாளை உரையில போட்டுட்டு சட்டு புட்டுன்னு வேலையை பாருங்க என்று மிரட்டிய பிரதாப் சந்திரலேகா நெற்றியில் துப்பாக்கியை வைத்து அழுத்தி தன் பக்கம் நிறுத்தி கொண்டான். எல்லாம் ஒரு சேஃப்டிக்கு தான்ப்பா, சீக்கிரம் வேலையை பாருங்க பிரதாப் கூற வீட்டிலிருந்து எடுத்து வந்த அந்த சிறிய பெட்டியை திறந்தான் இந்திரஜித். அதில் இரண்டு கற்கள் இருக்கின்றன. அப்ப நான் சந்தேகப்பட்டது சரிதான். இந்த ரெண்டு கல்லும் உன்கிட்டதான் இருக்கா? சரி சரி, சீக்கிரம் வேலையை பாரு. அந்த பெட்டியில் இருந்த ஓலையை எடுத்து முதலில் வாசித்தான். வலது முன் செல்ல இடது பின்தொடர முழுமையும் இணையும் தருணம் ஐயம் விலகும். அந்த குறிப்பை அப்படியே பெட்டியில் வைத்துவிட்டு இடம் முழுவதும் விழிகளை ஓடவிட்டான். அதோ அந்த சுவரில் மூன்று ஓட்டைகள். அதன் அருகில் வந்தவன் வலது ஓரம் உடைந்த கல்லை முதலில் எடுத்து அந்த ஓட்டையில் திணித்தான். இடது ஓரம் உடைந்திருந்த கல்லை இரண்டாவது ஓட்டையில் திணித்தான். முழுமையான கல்லை மூன்றாவது ஓட்டையிலும் திணிக்க அந்த கற்களின் அருகில் இருந்த பெரிய கதவு சட்டென்று திறந்து கொண்டது. அடடா, அந்த காலத்திலேயே நீ இன்ஜினியர் வேலையெல்லாம் பார்த்திருக்க போல, சூப்பர்டா. ஆனாலும் எனக்கே எனக்கா இந்த புதையலையெல்லாம் நீயும் உன்னுடைய பாட்டனும் முப்பாட்டனும் சேமிச்சு வச்சீங்க பாரு, அதுக்காகவே உனக்கு thanks சொல்லணும் என்று சற்று ஏளனமாக கூறினான் பிரதாப். திறக்கப்பட்ட அந்த அறை ஜகஜகவென ஒளிர்கிறது. அனைவரின் விழிகளும் அந்த ஒளியில் கூச விழிகளை இழுத்து கொண்டனர். அந்த அறைக்குள் காலெடுத்து உள்ளே வைக்க முடியாத அளவு பொன் பொருள்கள் குவித்து வைக்கப்பட்டிருப்பதை கண்டு தன்னை மறந்த பிரதாப் விழிகள் அகல விரிய வாய் பிளந்து நின்றான். அந்த தருணத்தை பயன்படுத்தி சந்திரலேகா அவனிடமிருந்து நழுவி இந்திரஜித்தின் அருகில் வந்து நின்றாள். எப்படியும் தன் உயிர் பிரிய போகிறது. அதற்கு முன்பு சந்திரலேகாவையும் அரவிந்தையும் பத்திரமாக இங்கிருந்து அனுப்பிவிட வேண்டும் என்று நினைத்த இந்திரஜித் செயலில் இறங்கினான். தன் வாளையும் மாமுனிவர் தனக்கு கொடுத்த வாளையும் ஒரே நேரம் வெளியே எடுத்தவன் பாய்ந்து வந்து பிரதாபின் கழுத்தில் வாளை வைத்தான். இதை யாரும் எதிர்பார்க்கவில்லை. என்னடா நினைச்ச? நீ ஆட்டின மாதிரியெல்லாம் நான் ஆடுனதும் கையால் ஆகாதவன் நினைச்சியா? இந்த புதையலை கண்டுபிடிக்க வேண்டியது என்னுடைய அவசியம்டா. அதனாலதான் எந்த எதிர்ப்பையும் வெளிக்காட்டாம நீ சொன்ன மாதிரி எல்லாம் ஆடின. அப்புறம் நீ ரொம்ப பத்திரமா கொண்டு போய் மறைச்சு வச்சிருக்கியே உனக்கும் எனக்கும் வீராவுக்கும் சொந்தமான பொற்குவியல், அத கூட உன்னுடைய பாதுகாப்புல நாங்க தான்டா வச்சிருக்கோம். அதை கேட்டு அதிர்ந்தான் பிரதாப். தாத்தாவின் முகத்தில் ஈ ஆடவில்லை. அந்த பொற்குவியலை ஊங்கிட்ட இருந்து பாதுகாக்கிறது பெரிய தலைவலியான விஷயமா இருந்தது. தேவையில்லாம உயிர் சேதம். அது மட்டும் இல்ல, காவலுக்கு நூறு இருநூறு பேரை வைக்க வேண்டியதா இருந்தது. அப்பவும் அப்பாவி காவலர்களை பலி கொடுக்க வேண்டிய கட்டாயம். இதையெல்லாம் தவிர்க்கணும்னு யோசிச்சேன். அதுக்கு ஒரே வழிதான் இருந்தது, உன் பாதுகாப்புல பத்திரமா புதையல வச்சிருக்கிறது. அததான் செஞ்சோம். இந்த ஐடியாவை அரசாங்கத்துக்கு கொடுத்ததே நான் தான். நமக்கு தேவைப்படும் போது அவங்கிட்ட இருந்து எடுத்துக்கலாம், அது வரைக்கும் அவங்கிட்டயே பத்திரமா இருக்கட்டும்னு சொன்னா அவங்களும் சரின்னு சொல்லிட்டாங்க. இந்திரஜித் பேச பேச பிரதாபுக்கு அதிர்ச்சி.
ஆனாலும் இந்த இடத்துல நான் கொஞ்சம் சருகுனது உண்மைதான். உன்னை கண்காணிக்கிற சின்ன தம்பி சார் கூட நீ இப்பவும் ஹாஸ்பிட்டல்ல இருக்கேன்னு எனக்கு மெசேஜ் பண்ணிட்டே இருக்காரு. இதோ இப்ப கூட நீங்க ரெண்டு பேரும் அங்கதான் இருக்கீங்கன்னு மெசேஜ் வந்தது. மெசேஜ் வந்ததா? உன்னுடைய செல்போன்ல மட்டும் எப்படி சிக்னல் இருக்கு? வியப்போடு கேட்டான் பிரதாப். அது எப்படின்னு தெரியல, ஆனா என்னுடைய செல்போன்ல சிக்னல் இருக்கு. அது மாமுனிவர் கொடுத்த அந்த வாளுடைய மகிமைன்னு மட்டும் புரியுது. ஆமாடா இந்திரா, என்னுடைய செல்ல கூட சிக்னல் இருக்கு அரவிந்த் கூற, என் செல்லுலயும் சிக்னல் இருக்கு சந்திரலேகாவும் கூறினாள். அண்ணா, நீ முதல்ல உன் வாளை எடுத்து இவன் தாத்தா கழுத்துல வை. இவனை விட இவன் தாத்தா தான் கிரிமினல். அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி இவனை கெடுக்கிறதே இந்த கிழம்தான் இந்திரஜித் கூற, ஆமாமா சரியான சகுனி என்ற அரவிந்த் தாத்தா கழுத்தில் கத்தியை வைத்தான். உம் எல்லாரும் மேலே ஏறுங்க. பிரதாபின் ஆட்களை பார்த்து இந்திரஜித் கூற அனைவரும் மேலே ஏறினர். பின்னாலேயே இந்திரஜித், அரவிந்த், சந்திரலேகா, பிரதாப், அவனது தாத்தா அனைவரும் ஏறி வந்தனர். ஆனால் அதோ பூகம்பம் வருவது போல் அவர்கள் நிற்கும் இடம் கூட நடுங்கும் அளவு பெரிய சத்தம் நான்கு திசைகளில் இருந்தும் கேட்டது. அதைத் தொடர்ந்து கிஷோர் குமாரும் ராணுவ வீரர்களும் பயந்த விழிகளோடு பின்னால் திரும்பி பார்த்தபடியே ஓடி வருகிறார்கள். சார், நீங்களா? யார பார்த்து இப்படி பயந்து ஓடி வரீங்க? இந்திரஜித் கேட்க, அரக்கர்கள் இந்திரஜித். அரக்கர்களா? அனைவரும் அதிர்ச்சியோடு கேட்டனர். ஆமா, நம்ம இந்த புத்தகத்துல எல்லாம் வாசிக்கிற அரக்கர்கள் இருக்காங்களே, அவங்க உயிரோடு இருக்காங்க, அவங்கதான் வராங்க அவர் கூற சத்தம் நெருங்கி வந்து கொண்டே இருந்தது. தன் அப்பா பிரதாப் இருவரையும் கண்டு கிஷோர் குமாருக்கு வியப்பாகவே இருந்தது. ஆனால் இந்த ஆபத்தான நேரத்தில் அதை பற்றி விசாரித்துக் கொண்டிருக்க நேரம் ஏது? இப்போது அதிபயங்கர சத்தத்தோடு ஹ ஹ ஹ ஹ ஹ என்று சிரிக்கும் சத்தமும் அவர்கள் செவியை எட்டியது. அதோ மனிதர்களை விட இரு மடங்கு உயரமுள்ள அரக்கர்களை போன்று தோற்றம் அளிக்கும் நூறுக்கு மேற்பட்டவர்கள் கையில் ஆயுதங்களோடு ஹ ஹ ஹ ஹ ஹ என்று சிரித்தபடியே நடந்து வருகிறார்கள். அவர்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் இடியாக பூமியில் இறங்குகிறது. பிரதாபை பார்த்த இந்திரஜித், என்னடா பிரதாபா, இந்த பொற்குவியல் வேணுமா இல்ல உயிர் வேணுமா? கேலியாக கேட்டான். டேய், எந்த நேரத்துல காமெடி பண்றதுன்னு ஒரு விவஸ்தை இல்லையாடா? இந்த இடத்துல உயிர் தாண்டா பெருசு. செத்து புதையலை நேடி என்ன செய்ய முடியும்? இந்த புரிதல் உனக்கு அப்பவே இருந்திருந்தா நண்பர்களுக்கு துரோகம் செஞ்சிருக்க மாட்ட. டேய், எனக்கு புரியுதுடா, ஆனா இந்த நேரத்துல வேதாந்தம் எதுக்குடா? அது மண்டையில ஏறவா போகுது? முதல்ல இவனுங்களை முடிக்கணும், புதையலை பத்தி அப்புறம் பேசிக்கலாம். எனக்கு கூட தான் வாழ்வீச்சு தெரியும். உன்கிட்டதான் ரெண்டு வாள் இருக்குல்ல, மாமுனிவர் கொடுத்த வாளை நீயே வச்சுக்க, உன்னுடைய வாளை எனக்கு கொடு. உங்களோட சேர்ந்து நானும் இவங்க கூட சண்டை போடுறேன். ஒற்றுமைதான பலம் என்றான். இப்பதான் அதெல்லாம் புரியுதா? பிரதாப் இப்போது இந்திரஜித் வீரவேந்தனின் நண்பன் பிரதாபச்சந்திரனாக மாறி இருப்பது போல் அவர்களுக்கு தோன்றியது.
அந்த மனிதர்கள் அவர்களை நெருங்கி கொண்டிருக்கிறார்கள். டேய், பக்கத்துல வந்துட்டானுங்கடா, யோசிக்க நேரம் இல்ல, ஒரு வாளை குடுடா என்றவன் இந்திரஜித் அவன் கழுத்தில் வைத்திருந்த வாள்களில் ஒன்றை பிடித்து இழுத்தான். ஆனால் அது அசையவில்லை. ஓ, இது மாமுனிவரோடதா? சரி, இதை நீயே வச்சுக்க, உன்னோடத குடுறா. அடுத்த வாளை அவன் பிடித்து இழுக்க இந்திரஜித்தும் அதை விடுவிக்க அது பிரதாபின் கைக்கு வந்துவிட்டது. அரவிந்தை பார்த்த இந்திரஜித், அண்ணா தயாரா என்று கேட்டான். ஆ, நான் தயார். சந்திரலேகாவை பார்த்தவன், சந்திரா உன்னால முடியுமா? இல்லைன்னா நீ பாதாள அறைக்கு போயிடு. இல்ல இல்ல, நானும் உங்க கூட தான் இருப்பேன், என்னால முடியும். இப்போது இந்திரஜித் கிஷோர் குமாரை பார்த்தான். சார், உங்களால இவங்களை எதிர்த்து போராட முடியாது. நீங்க இவங்களையெல்லாம் கூட்டிட்டு பாதாள அறைக்கு போயிடுங்க, அதுதான் சேஃப். எனக்கு புரியுது, நாங்க பாதாள அறைக்கு போய் இவங்களை அட்டாக் பண்றோம், அதுதான் நல்லது. கிஷோர் குமார் தன்னோடு வந்த ராணுவ வீரர்களை அழைத்து கொண்டு பாதாள அறைக்குள் செல்ல பிரதாபோடு வந்தவர்களும் உயிர் பயத்தில் பாதாள அறையை நோக்கி ஓட அவர்களோடு பிரதாபின் தாத்தாவும் பாதாள அறைக்கு சென்று ஒளிந்து கொண்டார். இந்திரஜித்தும் அரவிந்தும் நடுவில் நிற்க பிரதாப் அரவிந்தின் அருகிலும் சந்திரலேகா இந்திரஜித்தின் அருகிலும் நின்று தங்களை நெருங்கும் அந்த மனிதர்களை தாக்க தயாராக அந்த மனிதர்களும் அவர்களை நெருங்கிவிட்டனர். தாக்குங்க என்று இந்திரஜித் கத்த நால்வரும் தங்கள் வாள்களை வேகமாக சுழற்றி அந்த மனிதர்களை தாக்க ஆரம்பித்தனர். இந்திரஜித், அரவிந்த், சந்திரலேகா மூவரின் வாள்களில் இருந்து வெளியேறும் ஒளி பிரதாபின் கையில் இருக்கும் இந்திரஜித்தின் வாளுக்குள் புகுந்து அதன் சக்தியை உயர்த்த நால்வரும் படு பயங்கரமாக அந்த மனிதர்களை தாக்க ஆரம்பித்தனர். தாங்கள் குறிவைக்கும் மனிதர்களை அந்த வாள் சரியாக தாக்குகிறது. கிஷோர் குமாரும் ராணுவ வீரர்களும் பாதாள அறையிலிருந்து மெல்ல தலை உயர்த்தி அந்த மனிதர்களை துப்பாக்கியால் சுட்டனர். ஆனால் எந்த தோட்டாவும் அவர்கள் உடலில் துளைத்தேறவில்லை. ஏமாற்றமடைந்த கிஷோர் குமாரும் ராணுவ வீரர்களும் எதுவும் செய்ய முடியாமல் தவிக்க இந்திரஜித், அரவிந்த், சந்திரலேகா, பிரதாப் நால்வரும் அந்த மனிதர்களை வெட்டி சாய்த்து கொண்டிருக்கிறார்கள். அதை கண்டு கிஷோர் குமாருக்கும் ராணுவ வீரர்களுக்கும் வியப்பு. தோட்டா துளைக்காத அந்த மனிதர்களின் உடலை வாள் மட்டும் எப்படி வெட்டி சாய்க்கிறது? அந்த வாள்களுக்கு ஏதோ சக்தி இருக்கிறது என்று அவர்களுக்கு தோன்றியது. ஒரு தருணத்தில் அந்த மனிதர்களில் ஒருவர் பிரதாபின் கழுத்தை குறிவைத்து வாளை வீச அதை கண்ட இந்திரஜித் அவன் கரத்தை பிடித்து இழுத்து அந்த தாக்குதலில் இருந்து அவனை காத்தான். அந்த கணம் பிரதாபின் விழிகள் நிறைந்தது. கண்ணீர் துளிகள் முத்துக்களாக பூமியில் விழ, டேய் அழ இது நேரமில்ல, முதல்ல இவனுங்களை முடிப்போம் என்று அரவிந்த் கூற சிரித்த பிரதாப் கண்ணீரை துடைத்தெறிந்துவிட்டு அந்த மனிதர்களை தாக்கினான். நால்வரின் உடல்களிலும் சிறிய பெரிய காயங்கள் ஏற்பட்டாலும் வந்த அத்தனை மனிதர்களையும் வெட்டி சாய்த்து விட்டனர். இறுதியில் சாய்ந்த மனிதன், இந்த புதையல் எங்களுக்கு சொந்தம், பல நூறு ஆண்டுகளா இதை தேடி அலைஞ்சு ஒரு வழியா இங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சோம். ஆனா அதை எங்களால எடுக்க முடியல. இதை எடுக்க என்னைக்காவது யாராவது வருவாங்க, அவங்கள அழிச்சிட்டு இந்த புதையலை நாம எடுத்துக்கலாம்னு நினைச்சோம். ஆனா வார்த்தைகளை முடிக்காமல் அவன் விழி மூடினான். பாதாள அறையில் மறைந்திருந்த அனைவரும் நிம்மதி பெருமூச்சோடு வெளியே வர கூட்டத்தோடு கூட்டமாக வெளியே வந்த பிரதாபின் தாத்தா தன் பாக்கெட்டில் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து இந்திரஜித்தின் மார்பை குறிப்பார்த்து வீசினார். அதை கவனித்துவிட்ட சந்திரலேகா கத்தி இந்திரஜித்தை தாக்காமல் இருக்க அவன் முன் வந்து நிற்க அந்த காட்சியை கண்ட அரவிந்த் கத்தியை தடுக்க முயல அது அவன் கையில் இருந்து நழுவி சென்று சந்திரலேகா வயிற்றை துளைத்தேறியது. இந்த நேரம் பிரதாப் இந்திரஜித்தின் கையை பிடித்து மன்னிப்பு கேட்டுக் கொண்டிருந்தான். அதனால் இந்திரஜித்தும் பிரதாபும் நடந்தேறிய எதையும் கவனிக்கவில்லை. சந்திரலேகாவின் அழுகை சத்தம் கேட்டு இந்திரஜித்தும் பிரதாபும் அவளை பார்க்க, குறி தப்பிடுச்சு பிரதாப் என்று தாத்தா வருத்தப்பட பிரதாபின் விழிகள் கோபத்தில் சிவந்தது. கையில் இருந்த இந்திரஜித்தின் வாளை கோபமாக தாத்தாவின் கழுத்தை நோக்கி வீசினான். வாள் சரியாக அவர் கழுத்தில் பதிந்தது. தலை துண்டிக்கப்பட்டு தரையில் வீழ்ந்து உருண்டது. இதற்கிடையில் கீழே சாய்ந்த சந்திரலேகாவை தன் கரத்தில் தாங்கிக் கொண்டான் இந்திரஜித். தனக்காக சந்திரலேகா உயிர் பலியாகி விடுவாளோ என்று அவன் பயந்த நிமிடம் அது. கிஷோர் குமாரோடு வந்த மருத்துவர்கள் சந்திரலேகாவுக்கு முதலுதவி செய்ய குகையிலிருந்து வெளியே வந்த கிஷோர் குமார் ராணுவ ஹெலிகாப்டரை வரவழைக்க சந்திரலேகா மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டாள். அறுவை சிகிச்சை முடிந்து வெளிப்பட்ட மருத்துவர் இந்திரஜித்தை தன் அறைக்கு அழைத்தார். அவனும் பதற்றத்தோடு அவர் முன் வந்து அமர், கூல் டவுன் மிஸ்டர் இந்திரஜித், பயப்படுற மாதிரி எதுவும் இல்ல. ஆனாலும் கர்ப்பப்பைய கத்தி துளைச்சிருச்சு, கரு கலைஞ்சிருச்சு. கொஞ்சம் சிரமப்பட்டாலும் உங்க மனைவியை காப்பாத்திட்டோம். அவங்க ரொம்ப வீக்கா இருக்காங்க, கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கங்க. ஒரு ரெண்டு நாள் ஐசியூலயே இருக்கட்டும். கொஞ்சம் நல்லா அவங்கள பாத்துக்கணும், அதுக்காக தான் ஐசியூல இருக்கட்டும்னு சொல்றேன், பயப்பட எதுவும் இல்லை என்று கூற சந்திரலேகா உயிருக்கு ஆபத்தில்லை என்ற போதும் தனக்காக தன் குழந்தையின் உயிர் பலியாகிவிட்டதை எண்ணி இந்திரஜித் வருந்தினான். மருத்துவரின் அறையிலிருந்து வெளியே வந்தவனை அனைவரும் சூழ்ந்து கொண்டனர். இந்திரா, டாக்டர் என்ன சொன்னாங்க? பிரதாப் தான் கேட்டான். சந்திராவுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, கருதான் கலைஞ்சிருச்சான். சரி விடு, சந்திரலேகா உயிருக்கு ஆபத்து இல்லல்ல, அது போதும். பிரதாபின் அப்பா கிஷோர் குமார் பிரதாபை தன்னோடு சேர்த்து அணைத்தார். உன்னை நினைச்சு எனக்கு பெருமையா இருக்கு. நீ இப்பதான் என் மகன் ஆயிருக்க. சின்ன வயசுல இருந்தே உன்னை நல்ல வழியில தான் நான் வளர்த்தினேன். ஆனா என் அப்பா தான் உன்னை தப்பான பாதைக்கு இழுத்துட்டு போயிட்டாரு. இப்ப நீ திருந்திட்ட, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இனி எந்த ராணுவ ரகசியத்தையும் நம்பி உன்கிட்ட ஒப்படைக்கலாம். அவர் நம்பிக்கையோடு கூற சந்திரலேகாவுக்கு நினைவு திரும்பி விட்டது என்றும் இந்திரஜித்தை பார்க்க விரும்புகிறாள் என்றும் நர்ஸ் ஒருவர் வந்து கூற இந்திரஜித் சந்திரலேகாவை பார்க்க வந்தான். அவளை கண்டதும் அவன் விழிகள் நிறைந்து விட்டது. அவள் விழிகளும் நிறைந்து விட்டது. அவன் கரத்தை பிடித்தவள், டாக்டர் சொன்னாரு நம்ம குழந்தை. அவளால் அதற்கு மேல் பேச முடியவில்லை. சாரி சாரியா? என்னோட உயிரை காப்பாத்த உன்னுடைய உயிரை கொடுக்க துணிஞ்சிட்ட நீ சாரி கேட்கிறதா? அவள் கரத்தை இறுக்கமாக பிடித்தவன் குனிந்து அவள் நெற்றியில் முத்தமிட்டான். இந்திரஜித் நாவல் நிறைவடைந்தது. நாவலை கேட்டு ரசித்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நாவலோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.